சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும் போது அழிக்கவே முடியாத தடயத்தை அந்த வாழ்க்கையில் பதிய வைத்துவிட்டு செல்வதுதான் திறமையின் சிறப்பு. உன் எண்ணங்களை மற்றவர்கள் மீது சுமத்தாதே, அது கொலைக்கு சமம். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று உன்னை நீ மாற்றிக் கொள்ளாதே, அது தற்கொலைக்கு சமம். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் மாற்றங்கள் காத்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதற்கு பயந்து பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து விடுங்கள். ஏனென்றால் பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. உன் வாழ்வில் நீ தொலைத்த ஆசைகளை திரும்பவும் மீட்க முடியாது. மற்றவர்கள் உனக்கு தந்த துரோகத்துக்கு மனதார ஏற்று மகிழ்ச்சியால் மன்னிப்பை வழங்கு. ஆனால் மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பை வழங்கி விடாதே. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருந்தாலும் தான் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் ஒப்பிடாதே. உழைப்பை கைவிடாதே. உனக்கான சமயம் வரும், காத்திரு. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.